கண்ணெதிரே தோன்றினாள்.
அத்தை, எதுக்கு இப்போ வீடு ரெண்டாகிற மாதிரி கத்திட்டு இருக்கீங்க?
இதோ இங்க வந்து நிக்கிறானே, நான் பெத்த தவ புதல்வன். இவன் தான் ருத்ராவோட கோவத்துக்கே காரணம். ஆனா எனக்கு ருத்ரா மேலதான் கோவம். என்ன ருத்ரா அப்படி பாக்குற? எந்த இடத்துல இவன் அந்த சக்தியோட கை கோர்த்து ஒன்னா நிக்கிறத பாத்தியோ அதே இடத்துல பலார் பலார்னு நாலு அற விட்டு கையோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கணும்ல.
அத்தை, அத்தை நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க அத்தை. உண்மையிலே என்ன நடந்துச்சு?
ஏய், நான் தெரியாம தான் கேக்குறேன், நீ எங்க எல்லாரோட மனசையும் கஷ்டப்படுத்தணும்னே வேணும்னே செய்வியா?
மா, என்ன நடந்துச்சுன்னு தெரியாம இப்படி வாய்க்கு வந்து இப்படி எல்லாம் பேசாதம்மா.
அதான் நீ அந்த சக்தியோட நடு ரோட்ல நின்னு கூத்தடிச்சிட்டு இருக்கியே.
சிவா, உன் மேல நான் பெரிய மரியாதை வச்சிருந்தேன். ஆனா நீ மனசே இல்லாத சுயநலவாதியா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. அனிதா உன் மேல உயிரையே வச்சிருக்கா. ஆனா ஒவ்வொரு முறையும் நீ இப்படி செஞ்சு அவளை கஷ்டப்படுத்திட்டே இருக்க.
இல்ல அத்தை,
அந்த சக்தி முகத்துல உன்னால எப்படி மறுபடியும் முழிக்க முடியுது?
ஷோ, ஐயோ மம்மி, ப்ளீஸ் ஸ்டாப் it. ஏன் இப்போ நீங்க எல்லாரும் சிவாவை குற்றவாளி மாதிரி நிக்க வச்சு கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்டு டார்ச்சர் பண்றீங்க?
அனிதா
ப்ளீஸ், எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. இந்த விஷயத்தை பெருசு பண்ணாம தயவு செஞ்சு விட்டுருங்க.
ருத்ரா, கொஞ்சம் அமைதியா இருமா. இந்த டாபிக் இதோட விட்டுரு. இந்து, இதுக்கப்புறம் இதை பத்தி பேசி சிவா கூட நீயும் சண்டை போடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையா இருமா.
எப்படிங்க பொறுமையா இருக்க முடியும்? சிவா இந்த ஃபேமிலியில ஒருத்த மாதிரியா நடந்துக்கிறான், ஏதோ மூணாவது மனுஷன் மாதிரி இருக்கான். இந்த வீட்டுல என்ன நடந்தாலும் எனக்கு என்னங்கிற மாதிரி பொறுப்பு இல்லாம இருக்கான்.
ருத்ரா, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சக்தி தான். அவ அன்னைக்கு கோவில்ல வச்சு சொடக்கு போட்டு சவால் விட்டு இந்த குடும்பத்துல இருக்கிற யாரும் நிம்மதியா இருக்க கூடாது, இருக்கவும் விட மாட்டேன்னு வயிறு எரிஞ்சு சொன்னதெல்லாம் இன்னும் அப்படியே என் கண்ணுக்குள்ள இருக்கு தெரியுமா? இவ்ளோ விஷயம் நடந்தும் எப்படிதான் இவனுக்கு அவ கூட நின்னு பேசுறதுக்கு மனசுதான் வருதோ?
இந்து, கொஞ்சம் அமைதியா இருமா. எரியற நெருப்புல எண்ணெய் ஊத்திட்டு இருக்க. நடந்தது நடந்துருச்சு, அதை யாராலையும் மாத்த முடியாது. இங்க இருக்கிற யாருமே சிவா வாயை திறந்து என்ன சொல்ல வரான்னு கேட்கவே இல்லை. ஆளாளுக்கு அவங்க மனசுல என்ன தோணுதோ அதை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க இப்படி சத்தமா பேசுறதால எனக்கு தலை வலிக்குதுன்னு அனிதா சொன்னால, அதுக்கப்புறமா அமைதியா இல்லாம ஏன் இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
மம்மி.
ஏய் அனிதா, அனிதா,
ஏய் அனிதா, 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 இங்க பாரு.
ஏய் அனிதா, அனிதா,
அனிதா,
அனிதா, என்னாச்சுமா?
அனிதா, அனிதா கண்ணு தர.
ருத்ரா, நான் உனக்கு மட்டும் இல்ல, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேன். இனிமே இந்த வீட்டுல எந்த சண்டையும் நடக்கக்கூடாது.
அப்போ சிவா பண்ணது சரின்னு சொல்றீங்களா?
அவன் பண்ணது தப்புதான், இருந்தாலும் அனிதாக்காக நாம் எல்லாரும் கோவப்படாம இருக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டாக்டர் என்ன சொன்னாருன்னு கேட்டல, உங்க எல்லாரையும் நான் கையெடுத்து கும்பிடுறேன். இருக்க போற கொஞ்ச நாளாவது என் பொண்ணு நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்.
என்ன மன்னிச்சிருங்க. சிவாவையும் சக்தியையும் அந்த இடத்துல பார்த்த உடனே என்ன அறியாம கோவம் வந்துருச்சு. என் பொண்ணு இந்த உலகத்துல அதிகமா நேசிச்சது சிவாவை தான். ஆனா சிவா நம்ம அனிதாவோட மனசை புரிஞ்சுக்காம அவ இந்த நிலைமையில இருக்கிறப்போ இப்படி பண்ணலாமா? நீங்களே யோசிச்சு பாருங்க.
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த வேலைக்காரி சக்தி தான். நானும் எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன், ஆனா அவள மாதிரி ஒரு அழுத்தக்காரிய இது வரைக்கும் நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல. முகத்தை பாவமா வச்சுக்கிட்டு அவ பண்ற வேலை எல்லாமே கிரிமினல் வேலைதான். எதுக்கு எடுத்தாலும் சிவா முன்னாடி கண்ணை கசக்கிக்கிட்டு ரொம்ப பாவமா இருக்கிற மாதிரி சீன் போடுறா. உண்மையிலேயே அந்த கடவுளுக்கு கண்ணுல ருத்ரா. இவள மாதிரி ஆளுங்களை எல்லாம் உயிரோட விட்டு வச்சுட்டு நம்ம அனிதாவை மட்டும் இவ்வளவு சீக்கிரம் கூப்பிட்டுக்கணும்னு எப்படிதான் மனசு வந்துச்சோ?
நம்ம அனிதா திரும்ப வர்றப்போ யாரும் எதுவும் பேசாதீங்க. அவ வரும்போது யாரும் யார பத்தியும் தப்பாவும் பேசாதீங்க. முக்கியமா ருத்ரா, நீ அனிதா முன்னாடி எந்த சுச்சுவேஷன்லயும் கண் கலங்க கூடாது. அத அவளால தாங்கிக்கவும் முடியாது.
என்ன அனிதா, ஏன் ரெஸ்ட் எடுக்காம இங்க வர?
அத்தைன்னு ஒரு குரல் கொடுத்திருந்தா நானே ஒரு ரூமுக்கு வந்திருப்பேன்ல.
இல்ல அத்தை, எனக்கு பயங்கரமா தலை வலிக்குது. என்னால தனியா ரூம்ல இருக்க பயமா இருக்கு. மம்மி, எனக்கு உயிரே போற மாதிரி தலை அப்படி வலிக்குது மம்மி.
அனிதா, வீட்டுல எல்லாரும் கத்தி சண்டை போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அந்த நேரத்துல நீ மயக்கம் போட்டதால அது இன்னும் உன் மைண்டுக்குள்ள டிஸ்டர்பாவே இருக்கு. அதனாலதான் உனக்கு இப்படியெல்லாம் தோணுது. மத்தபடி வேற எதுவும் இல்லம்மா. இதை பாரு, எனக்கே தலைவலிக்கிற மாதிரி இருக்கு.
மம்மி, நான் உங்க மடியில கொஞ்ச நேரம் தலை வச்சு தூங்கட்டுமா? என்னால சுத்தமா முடியல, ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கு.
வா அனிதா.
கடவுளே, என் எதிரிக்கு கூட இப்படி ஒரு கஷ்டமான நிலைமை வரக்கூடாது.
சக்திமா,
என்னங்கப்பா?
நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா. உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாதாம்மா நடக்கும்.
நம்ம பொண்ணு ரொம்ப மனசு நொந்து போயிருக்காளேன்னு எனக்கு ஆறுதல் சொல்றீங்களா? நல்ல மனசு இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்குமான்னு தெரியலப்பா. ஆனா கண்டிப்பா அவங்களுக்கு வாழ்க்கை முழுக்க கெட்டது மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு.
இல்ல சக்தி, சிவா தம்பியை பத்தி தான் நமக்கு நல்லா தெரியுமேம்மா. பாவம்மா, அவருக்கு என்ன சூழ்நிலைன்னு தெரியல. இல்லனா அவர் கண்டிப்பா வராம இருக்க மாட்டாருமா. அன்னைக்கு அவர் இந்த வீட்டுல உன் கூட பேசுனது, என் கூட பேசுனது, எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியம், அதுல எல்லாத்துலயுமே ஒரு உண்மை இருந்துச்சுமா. அதனால சிவா தம்பி அப்படிப்பட்டவர் இல்லம்மா.
எனக்கு தெரியும்பா, சிவா சாரை பத்தி எனக்கு தெரியாதா? கண்டிப்பா அவர் என்னை ஏமாத்த மாட்டாரு. ஆனா என்ன பண்றது, அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குப்பா.
இந்த பாருமா, ஆண்டவன் ஏதோ சோதிக்கிறான், உனக்கு நல்லதே நடக்கும்மா.
நீங்க என் பக்கத்துல இருக்கீங்கல்லப்பா, எனக்கு அதுவே போதும். எனக்கு ரொம்ப தெம்பா இருக்குப்பா. என் வாழ்க்கையில மட்டும் ஏன் தொடர்ந்து எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் தப்பு தப்பா நடக்குதுன்னு எனக்கு தெரியலப்பா. ஒவ்வொரு தடவையும் சந்தோஷமும் நிம்மதியும் என் பக்கத்துல வர மாதிரி வந்துட்டு ரொம்ப தூரமா போயிடுதுப்பா.
அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, நீ எதை நினைச்சும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும்மா.
ருத்ரா, போன் வருது பாரு.
ஆ சொல்லு சிவா, என்னாச்சு? அவர்கிட்ட பேசுனியா?
ஆ அத்தை, நான் பேசிட்டேன் அத்தை. அந்த ஜெர்மன் டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சு. இன்னும் ஒன் ஹவர்ல அவர் நம்ம வீட்டுக்கு வந்துருவாரு. அனிதாவோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் அவர்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். நேரில் வந்து பார்த்து அனிதாவை செக் பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே சிவா, இப்ப நீ எங்க இருக்க? நீயும் கிளம்பி வந்துட்டேன்னா இந்த நேரத்துல அனிதாவுக்கு ஆறுதலா இருக்கும்.
வரேன் அத்தை, நம்ம ஃபேக்டரிக்கு வெளியே தான் நின்றுட்டு இருக்கேன். ஆஃபீஸில் ஒரு சின்ன ஒர்க் இருக்கு, அதை முடிச்சுட்டு அப்படியே வந்துடுறேன். அப்படி முடிக்க முடியலன்னா அதை ஆல்டர்னேட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஓகே, பார்த்து பத்திரமா வா.
ஆ அத்தை, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
ஆ
வர்ற டாக்டர் முழுசா அனிதாவை செக் பண்ணா மட்டும்தான் அனிதாவை ஃபுல்லாக க்யூர் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். அதனால அனிதாட்ட கொஞ்சம் பக்குவமாக ஜஸ்ட் ஜென்ரல் செக்கப் தான்னு சொல்லி சம்மதிக்க வச்சிருங்க.
ஓகே சிவா. சிவா, அனிதா வரா, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன்.
ம் சரி அத்தை.
வா அனிதா.
மம்மி, போன்ல யாரு?
ம் சிவா தான்.
ஓ, என்னம்மா சிவாவுக்கு?
ஒன்றும் இல்லை, வழக்கம் போல ஆஃபீஸ் விஷயமா ஒரு ஃபைலுக்கு ஏதோ அப்ரூவல் வேணுமா, அது ரிலேட்டடா தான் பேசிட்டு இருந்தேன்.
மம்மி, வர வர இந்த சிவா ரொம்ப மோசம்.
ம்
இப்பெல்லாம் கம்பெனிக்கு போறப்போ என்னை தனியா விட்டுட்டு விட்டுட்டு போறான். ஃபர்ஸ்ட் எல்லாம் போறப்போ என்ன கூடவே கூட்டிட்டு போவான். நீங்க வேணா பாருங்க, ஒரு நாள் நானும் சிவாவை விட்டு தனியா போனாதான் என் வேல்யூ என்னன்னு அவனுக்கு தெரியும்.
ஏய் அனிதா,
ஏய்
இன்னொரு தடவை இப்படியெல்லாம் பேசாத.
மம்மி, நான் சிவாவை விட்டு கம்பெனிக்கு தானே போறேன்னு சொன்னேன். ஏதோ நான் இந்த உலகத்தை விட்டு தனியா போறேன்னு சொன்ன மாதிரி இவ்ளோ ரியாக்ட் பண்றீங்க.
அனிதா,
அனிதா, அதான் அம்மா சொல்றாளம்மா, நாம சொல்லக்கூடிய வார்த்தைக்கு எப்பவும் ஒரு வேல்யூ இருக்கும்.
அதனால பேச்சு கூட அப்படி சொல்லாதம்மா.
டாடி, நீங்களும் மம்மியும் ஏன் இவ்ளோ பதட்டமா பேசுறீங்க?
அனிதா, பூமி அண்ணன் சொல்றதுலயும் ருத்ரா சொல்றதுலயும் ஒரு காரணம் இருக்கு. இப்படி எல்லாம் பேசாத.
அத்தை, இப்பதான் எனக்கு உண்மையிலேயே டென்ஷன் ஆகுது. இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? சிவா என்ன தனியா விட்டுட்டு போறான், அதனால நானும் சிவாவை தனியா விட்டுட்டு போறேன்னு சொன்னேன். நான் என்னமோ உங்க எல்லாரையும் தவிக்க விட்டுட்டு செத்து போறேன்னு சொன்ன மாதிரி எனக்கு மாறி மாறி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
அனிதா,
அனிதா, ஏமா திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்க?
ஷோ
என்னாச்சு அனிதா?
அனிதா, என்னாச்சுமா?
இரு, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஏய்
கொஞ்சம் எல்லாரும் என்ன ஃப்ரீயா விடுறீங்களா? எதுக்கு இப்ப எல்லாரும் ஓவரா ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, முதல்ல என்ன பேஷண்ட் மாதிரி பாக்காதீங்க. எல்லாருக்கும் வரக்கூடிய சாதாரண தலைவலி தானே எனக்கும் வருது. ஷோ, இங்க இருக்கவே பிடிக்கல.
அனிதா,
சிவா.
அனிதா, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும். நான் ஒரு ஃபைலை மறந்து வீட்லயே வச்சுட்டேன். நீ என் ரூமுக்கு போனால் அங்கே கபோர்டில் என் ஃபைல் இருக்கும். அது கொஞ்சம் இமீடியட்டாக எனக்கு கொஞ்சம் ஸ்கேன் பண்ணி அனுப்புறியா? அது ரொம்ப அர்ஜென்ட்டு.
ம் ஓகே சிவா, எனக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடு, நான் ஃபைல் எடுத்துட்டு உனக்கு வாட்ஸ்அப் பண்றேன்.
அனிதா, என்னாச்சு? ஐயோ ஓகே, உன் வாய்ஸ் ஏன் ஒரு மாதிரியா இருக்கு?
சிவா, எனக்கு வர வர இந்த வீட்ல இருக்கவே பிடிக்கல. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு சின்ன விஷயத்துக்கு ரொம்ப ஓவரா ரியாக்ட் பண்றாங்க. எனக்கு மென்டல் டார்ச்சர் கொடுக்கறாங்க. இப்போ ஜஸ்ட் எனக்கு ஒரு இருமல் வந்துச்சு, அதனால லேசா தலைவலியா இருந்தது. அதுக்காக ஆள் ஆளுக்கு ரொம்ப பதறி துடிச்சு போய் என்னமோ என் மேல பாசம் இருக்கிற மாதிரி பாச மழையா பொழிறாங்க. அதெல்லாம் பாக்குறப்போ எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு. அதனாலதான் அவங்க எல்லாரையும் திட்டிட்டு ரூம்க்கு வந்து உட்காந்துருக்கேன்.
சரி அனிதா, நீ ரிலாக்ஸா இரு. எதுக்கு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நீ இவ்வளோ சீரியஸாக எடுத்துட்டு இருக்க? எல்லாரும் உன் மேல இருக்கிற கேரிங்ல தானே இப்படி பண்றாங்க.
எனக்கு எல்லாரோட கேரிங்கை விட உன்னோட கேரிங் தான் சிவா நான் அதிகமா எதிர்பார்க்கிறேன். ஆனா இது வரைக்கும் எனக்கு அது கிடைச்சதே இல்லை.
ஏன் அனிதா அப்படியெல்லாம் பேசுற? நான் எப்பவும் உன் கூட தான் இருப்பேன், don't worry.
Thanks Siva. இன்னும் டூ மினிட்ஸ்ல நான் ஃபைல் எடுத்து உனக்கு அனுப்பி வைக்கிறேன்.
ம் ஓகே.
ஆ சொல்ல அனி.
சிவா, நீ சொன்ன ஃபைல்ஸ் எல்லாத்தையும் போட்டோ எடுத்து உனக்கு சென்ட் பண்ணிருக்கேன், செக் பண்ணிக்கோ.
ம் ஓகே.
சிவா ரூம்ல எதுக்கு அனிதான்னு போட்ட ஃபைல் இருக்கு? என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்போ அழறீங்க?
ஒண்ணும் இல்ல, ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கேன்ல, அதான் கண்ணு உறுத்துது அனிதா.
நான் என்னமோ உங்க எல்லாரையும் தவிக்க விட்டுட்டு செத்து போறேன்னு சொன்ன மாதிரி இப்படி மாறி மாறி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
அனிதா,
ஏமா திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்க?
ரொம்ப thanks Anitha. ரொம்ப அர்ஜென்ட்டான ஃபைலு, அதனால தான் உன்னையே அனுப்ப சொல்லிட்டேன். So thank you.
நான் தான் சிவா உனக்கு thanks சொல்லணும். அதுக்கு முன்னாடி நான் என் மம்மி கிட்ட சில கொஸ்டின்ஸ் கேட்கணும்.
என்ன அனிதா?
இந்தாங்க, இது என்ன ஃபைல்?
அது வந்து அனிதா, நானே உங்ககிட்ட இத பத்தி பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
போதும் மம்மி. அப்ப உங்க கையால எனக்கு சமைச்சு கொடுத்தது, உங்க மடியில போட்டு தாளாட்டினது எல்லாமே எதுக்கு தானா மம்மி? நீங்க ரொம்ப லவ்வோட வா டிரைவ் போலாம், நீயே டிரைவ் பண்ணுன்னு கூப்பிட்டப்போ நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அன்னைக்கு நான் கார் ஆக்சிடென்ட் பண்ணதுல இருந்து இப்ப வரைக்கும் இனிமே நீ டிரைவ் பண்ண கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொன்ன மம்மியே நீங்க வாண்டடா வந்து டிரைவ் போலான்னு சொன்னப்போ உண்மையாவே என் மேல இருக்கிற பாசத்துல கூப்பிடுறீங்கன்னு நினைச்சு தப்பு கணக்கு போட்டுட்டேன். ஆனா அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு காரணம் இருக்குன்னு எனக்கு இப்பதான் மம்மி தெரியுது. இனிமே நான் கம்பெனி பொறுப்பெல்லாம் பாத்துக்க மாட்டேன், இனிமே கொஞ்ச நாள் சிவா எல்லாத்தையும் பாத்துக்கிட்டோம் நீங்க சொன்னப்போ நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன்னு தெரியுமா? பிசினஸா ஃபேமிலியான மம்மி கிட்ட கேட்டப்போ எப்பவுமே ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி பிசினஸ்க்கு தான் கொடுப்பீங்க. ஆனா அவங்களே என் பொண்ணு கூட டைம் ஸ்பெண்ட் பண்றேன்னு சொன்னப்போ நான் ரொம்ப எமோஷன் ஆகி சந்தோஷத்துல அழுது. ஆனா அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ரீசன் இருக்குன்னு தெரியாத முட்டாளாயிட்ட நானு. நான் உங்களை முழுசா நம்பின மம்மி. என் மம்மி என் மேல உயிரையே வச்சிருக்காங்க. அவங்க காட்டின பாசம் நிஜம்னு நினைச்சேன்.
ஆனா அது எல்லாத்துக்கும் பின்னாடியும் இப்படி ஒரு காரணம் இருக்குல்ல. ஏ மம்மி, எல்லாத்தையும் நீங்க அனுதாபத்துலதான் பண்ணிருக்கீங்களே தவிர என் மேல இருக்கிற அன்பால பண்ணலையா மம்மி?
அப்படியெல்லாம் பேசாத அனிதா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
ப்ளீஸ் மம்மி, எதுக்கு இவ்ளோ பெரிய விஷயத்த என்கிட்ட சொல்லாம மறைச்சீங்க?
அனிதா, நாங்க என்னதான் சொல்ல வரோங்கிறத கொஞ்சம் பொறுமையா கேளுமா.
டாடி, நீங்க பேசாதீங்க. நீங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தானே என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்க.